எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். மணி பார்த்தீங்கன்னா இப்போ 11:45 ஆகி போச்சு. ரொம்ப லேட்டாக போச்சு. பசங்க வேறு எம்மளை கொலகாண்டில் இருப்பாங்க வேறு. அதனால் நேரம் நம்ம கொடிக்கிட்ட போய் அங்கே போய் கொஞ்சம் பச்சை கிச்சையாக காட்டினா மனசாருவாங்க, பசியும் தீரும். அதனால் வாங்க நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போமா? நான் சொல்லான்னு சொல்லிட்டேன், நேரம் அங்கே தாங்க போகிறாங்க. நேரம் இழுத்து போகிறேன், எவனும் குனியல. போடாடே, இப்போ காலங்காத்தால வந்து அந்த லேட்டு, இதில் காஞ்ச புல் வர கடிக்கிறாங்க. இப்போ ஒருத்தி தான் மேய்ச்சிக்கிருக்கா, போடி கச்சாமலை. நம்ம கன்னிக்குட்டி இன்றைக்கி மேய்ச்சலை கூட்டிக்கு வந்துட்டேன். இந்தா கொஞ்சம் அந்த காம்பு கம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாச்சு. அந்த காம்பில் குட்டிக்கு பாலை குறைக்கணே, அதெல்லாம் ஒன்றும் வரல. அந்த சலங்கில் எதுவுமே வரலங்க. நல்லா இருக்குது. எங்கள் கிட்ட காட்டுறேன். இந்தா இருக்கா, இருங்க வர்றேன், இரு வர்றேன். நல்லா காம்பு ஓரத்துலங்க. இந்தா இங்கே மணி வந்துச்சு. அப்படியே இப்போ தான் கரெக்டாக பார்த்துவிட்டோம், சரியாயிடுச்சுங்க. அப்படியே காம்பு நல்லா கத்தாழை பிடிச்சி தேய்ச்சி விட்டோம். சூப்பராக நல்லா கேட்டுருச்சுங்க. இவ்வளோ பால் இன்னைக்கு நான் நல்லா அந்த ஒரு காம்புலேயே இருக்கிற பாலை குடிக்க விட்டேன். சலா எதுவுமே வரல, பரவாயில்ல. என்கிட்ட குடிச்சிச்சு, குட்டிக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இப்படியே தொடர்ந்து கத்தாழையும் மஞ்சளையும் சேர்த்து வச்சு ஒரு 3 நாளைக்கு கொடுத்தோம்னா இன்னும் நான் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அந்த சலங்கெல்லாம் கொஞ்சம் வத்திரும். குட்டி அதுக்கப்புறம் பால் கீழே நல்லா குடிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. மடி நோயை மட்டும் ஆரம்பத்திலே பார்க்கலாட்டின்னுச்சுங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப மோசமாயிரும். காம்பே அவ்வளோதான் வேஸ்ட்டு. அந்த காம்பை திருப்பியும் சரியாக்குறது கஷ்டந்தாங்க. அப்புறம் ஒரு காம்பு இருக்கும், அப்புறம் 2 குட்டிலாம் போட்டுட்டாங்கன்னா ரொம்ப ஸ்கைஃபால் மாதிரி ரொம்ப கஷ்டப்படுங்க. அப்புறம் பால் டப்பா போட்டு தான் நம்ம குட்டிக்கு பாலை பறக்கணும். ஒரு 6 மாதம் கொடி ஆடு வந்து கண்ணெல்லாம் பொங்குதுன்னு சொல்லி ஒரு நண்பர் வேறு கமெண்ட் பண்ணியிருந்தார். அது என்னென்ன காரணம்னா என்ன கேட்டால் சூடு தாங்க, வெயில் ஹீட்டு. முக்கியமாக அந்த சிமெண்ட்டில் போடாதீங்க. தகரத்தில் இருந்தால் கொட்டை தகரமாக இருந்தால் அது ஹீட்டுக்கு வரும். வெள்ளாடுக்கு என்றைக்குமே வெயில் அதிகமாக ஒத்துக்கிறாது. அதுக்கு தேவையாந்தால் வெளியில் போய் வெயிலில் படுத்துக்கிறோம், திருப்பி தேவையில்லை திருப்பி கொட்டையே வந்துக்கிறோம். அதனால் வெயிலில் போடாதீங்க. சிமெண்ட்டு தகரம் இது ரெண்டும் அதிகமாக வெள்ளாடுக்கு சேரவே சேராதுங்க. அதான் கண்ணு பொங்கும், சூடாக இருக்கும், ஓவர் ஹீட்டு. அதனால் நல்லா ஒரு கூலிங்கான தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு பச்சை தண்ணியாக வைங்க, சூட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தத அளவுக்கு சிமெண்ட்டில் அதிகமாக ஆடை போடாதீங்க. மாடெல்லாம் அதிகமாக சிமெண்ட்டில் கட்டினா நீர் உட்காருது சேர்ந்துக்கிறதுன்றாங்க அந்த குழம்புல. ஆனால் அது எனக்கு சரியாக தெரில. ஆனால் ஆடுனா குழம்பு தேயும். அது எப்படின்னா இருங்க காட்டுறேன். இந்தா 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 வெள்ள மாட்டேன், இந்தா வாவேன். இந்த குழம்பு நம்ம ஸ்கைஃபாலுக்கெலாம் ரொம்ப மோசமாக தேஞ்சிருந்துச்சு. இந்த ரெண்டு அப்படியே சைடு அப்படியே குழம்பு தேயும். மழை காலங்களுக்கு தான் தெரியும் அந்த குழம்பு தேய்கிறது. ஏன்னா போட்டு சிமெண்ட்டை பிடிச்சி வாரிட்டே இருக்கா. ஆனால் மண் தேயாதுங்க. மண் போட்டு வாரினா உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. மழை காலத்துக்கு அப்படியே வந்து சேத்து புண்ணு ஓயாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சிமெண்ட்டில் போடக்கூடாதுன்றாங்க. இன்னொரு விஷயம், குட்டி பாலுகளுக்கு சூடு, தாயாடுக்கெல்லாம் பால் ஊறாதுன்றாங்க, உறிஞ்சு புடுன்றாங்க அந்த ஹீட்டுக்கு. அதனால தான் சிமெண்ட்டில் போடக்கூடாது. மண் அந்த அளவுக்கு சேராது. ஆனால் சுடு மணல்லையும் அந்த அளவுக்கு படுக்க விடக்கூடாது. ஆடை ரொம்ப சுடு மணலை படுத்தாலும் அது ஹீட்டு ஆபத்து தான். ஆடு வளர்ப்பு நஷ்டமா லாபமான்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. அந்த கமெண்ட் கீழே இன்னொரு நண்பர் பதில் சொல்லியிருந்தாரு. மேய்ச்சல் முறையில் வளர்த்தா உங்களுக்கு லாபம் தான் நண்பா. அதுவே பண்ண முறையில் வளர்த்தா லாபம் தான். எப்படின்னு நீங்கள் கொஞ்சம் பசுந்து வேணும் போடணும். உங்களுக்கு தோட்டம் கடை இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் பசுந்து வேணும் போட்டுங்க. நீங்கள் அதிலே அறுத்து சமாளித்து வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆடுற தீவனம் போய் பருத்தி புண்ணாக்கு அது இதுன்னு கள்ளக்கொடி எல்லாம் காசு கொடுத்து வாங்கி அதை நீங்கள் கொடுத்து கரெக்டாக நீங்கள் விற்கும் போது வெயிட்டு ஏற்றி கரெக்டாக அந்த ஒரு குட்டி நீங்கள் 500 ரூபா குறைச்சாலும் அடுத்த மாதத்துக்கு உங்களுக்கு தீவன செலவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு தட்டுப்பாடு வரும். அதுவே மேய்ச்சல் முறையில் நல்லா நீங்களே பார்த்தீங்கன்னா போதும். மழை பெஞ்சா புல் இருக்க போகுது, மழை பெய்யலாட்டி எங்களுக்கு அதான் தட்டுப்பாடு. மழை பெஞ்சிச்சுன்னா மற்றபடி பிரச்சனை இல்லை, கிடச்ச புல் அது பாட்டு தின்றுக்கிட்டு இருக்கிற தண்ணியை குடிச்சிக்கிட்டு கிடக்கும். மேய்ச்சல் முறையில் நான் என்னோடய நேரத்தையும் எனர்ஜியும் அதை தான் இன்வெஸ்ட்மெண்ட்டு. நான் அதை தான் கொடுத்து ஆட்டை ஓட்டி போய் எங்கே நான் புல் இருக்கோ அங்கே போய் நான் விட்டுட்டு மேய்ச்சிட்டு திருப்பி கொண்டு வரணும். அது ஒன்று தான் கஷ்டம். அது போக மழை காலங்களில் நோய் இது வரக்கூடாது. மேய்ச்சல் முறையில் வேறு ஆட்டுக்கு நோய் இங்கிட்டிருந்து வந்துடும், அதுக்கேற்ற மாதிரி மெடிசன் கொடுக்கணும், அந்த செலவு எனக்கு இருக்குது. டிவார்மிங் அந்த செலவுக்கு நான் ஊசி போட்டால் அந்த பூச்சி மருந்து கொடுத்தா இல்லை வேப்பங்குலை கிடச்சா எனக்கு அது இன்னும் பெட்டர். மற்றபடி நான் இதில் எந்த காசு போடுறதே கிடையாது. ஒரு குட்டி ஆடு மேயும் போது கிடா விரட்டிடுது, அதே ஆடு மேயும் போது அந்த ஆடு 5 மாதம் கழித்து குட்டி போட்டுருது, திருப்பி அந்த பிறந்த குட்டிகள் ஒரு 3 மாதம் கழித்து திருப்பி மேய்ச்சலுக்கு வந்துடுது. அதை ஒரு 6 மாதம் வரைக்கும் வைக்கிற அந்த கிடா குட்டியை நம்ம விற்க போகிறோம். இதில் எந்த செலவு இருக்குது? எனக்கு கிடா இருக்குது, எனக்கு அதுவே விரட்டிடுற எல்லா செலவு இருக்குது. நான் அந்த குட்டியை மட்டும் சாக விடாமல் பத்திரமா மண்ணு திங்க விடாமல் 3 மாதம் வரைக்கும் இற கடிக்கிற வரைக்கும் நான் கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மேய்ச்சல் முறைக்கு எந்த நோய் வர விடாமல் மழைக்கு நனைய விடாமல் கொண்டு வரணும். அதுதான் என்னோடய பொறுப்பு. மற்றபடி எந்த செலவு நான் அதை கொடுக்க போகிறேன். பருத்தி புண்ணாக்கு அது இதுன்னு கொடுத்து அதை வெயிட் ஏற்ற போகிறதுக்கு எந்த இதுவுமே கிடையாதுங்க. என்கிட்ட பஸ்ஸு தீவனம் இருந்தால் போட போகிறேன், காட்டில் இருந்தால் அறுத்து போட போகிறேன், இல்லாட்டி மேய்ச்சல் இழுத்துக்கு வர போகிறேன். அதுதான். அதனால் மேய்ச்சல் முறையில் வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடு வளர்ப்பு ரொம்ப ரொம்ப லாபம். அதுவே பண்ண முறையில் நீங்கள் தீவனம் போட்டு வச்சிங்கன்னா காசுக்கு வாங்காமல் ஆடுற தீவனம் வாங்காமல் நீங்கள் இருக்கிற பசு தீவனத்தில் வச்சு போட்டு எப்படியோ ஓட்டுனீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப லாபம் தான். உங்களுக்கு அடர் தீவனம்னு போயிட்டு நீங்கள் ஏகப்பட்டதை வாங்கி போட்டுட்டீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் விற்கும்போது அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட்டிங் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் அந்த கரெக்டாக வியாபாரிட்ட சொல்லி கரெக்டாக பேசி விற்கணும். உங்களுக்கு 500 ரூபா ஒரு ஆட்டுக்கு நஷ்டம் ஆச்சுன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த மாதம் வச்சுக்கிட்டே போகும். அதனால் விற்கிறது மார்க்கெட்டிங் விற்று அந்த வித்தையை கற்றுக்கணும். நீங்கள் ஒரு ஆட்டுக்கு இவ்வளோ இத்தனை கறி இருக்குது இந்த உடம்புல, இத்தனை உயிரிடம் இருக்குன்னு கரெக்டாக நம்ம அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு வச்சுக்கிட்டு விற்கணும். இந்த அருக்கு கடா, இந்த கடாயில் இத்தனை கிலோ கறி இருக்கும், இத்தனை கிலோ கொழுப்பு இருக்குன்னு கரெக்டாக கண்ணால் பார்த்து அந்த வித்தையை கற்று வச்சுங்க. மார்க்கெட்டிங் அதான் ரொம்ப முக்கியம். ஆடு வளர்க்குறது மேய்க்கிறதெல்லாம் பெருசு கிடையாதுங்க, விற்கணுங்க கரெக்டாக. அந்த வியாபாரத்தை அடித்து பேசி நம்ம இத்தனை இந்த உடம்பு இத்தனை கறி இருக்கும். சில பேர் வெயிட் மிஷின் வச்சுருப்பாங்க, சில பேருக்குலாம் கிடையாது. நாங்களாம் வாயில் தான் இன்ன வரைக்கும் குத்துமே போய் அதில் லாபம் வரும் நஷ்டம் வரும். அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக பேசி சமாளிக்கணுங்க. கொஞ்சம் கோட்டை போட்டோம்னா போச்சு, நம்ம இத்தனை நாள் மேய்ச்சி வேஸ்ட்டு தாங்க. அதனால் கரெக்டாக பேசணும். இத்தனை கிலோ கறி இருக்குமா, இத்தனை கிலோ இருக்கும், அந்த வித்தையை தெரிஞ்சுக்கணும். அது நம்ம போக போக தெரிஞ்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது இப்போதைக்கு நம்ம தீவனம் நீங்கள் பசுந்தீவனமே போடுங்க. அடர் தீவனம் போட்டிங்கன்னா கொஞ்சம் காசு இறுக்கி பிடிக்கணும், அதான் ரொம்ப கஷ்டம். பட்ஜெட் வேணும் நம்ம கையில். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வேறு ஆடு வளர்த்துருந்தாரு. அவருக்கு தோட்டம் எதுவுமே கிடையாது. ஆனால் இளங்குட்டிகளுக்கு தீவனம் போடுறதுக்காக ஒருத்தவங்ககிட்ட இடம் ஒரு அரை ஏக்கர்கிட்ட அகத்தியெல்லாம் போட்டிருந்தாரு. அதை போய் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். ஆனால் டெய்லி அதை பைக்கு போய் அதை ஓடிச்சு ஓடிச்சு வரணும். ஒரு நாளைக்கு பைக் பெட்ரோலுக்கு 50 ரூபா செலவு. பார்த்துக்குங்க, அப்போ டெய்லி 30 நாளைக்கு எவ்வளோ நீங்களே கணக்கு போட்டு வச்சுக்கோங்க, அகத்தையே ஓடிச்சு வரணும். அதனால தான் பக்கத்துலேயே உங்களுக்கு பண்ண பக்கத்துலேயே கொஞ்சம் நல்லா லேண்டு கீண்டு கிடச்சிச்சின்னா தீவன பொருட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிச்சங்க. நீங்களே அறுத்து தலையில் சமந்து கொண்டு போட்டுடலாம், நமக்கு செலவு மிச்சம். அதை போய் பைக்கில் ஏற்றி வண்டியில் ஏற்றி அது ஒரு செலவு, அது டபுள் செலவாகும். அதனால் பண்ண ஆடு மாடு வைக்கணும்னா கொஞ்சம் பக்கத்தில் அந்த லேண்டு பக்கத்தில் ஆடு அடைக்கிற பக்கத்தில் ஒரு 100 மீட்ரு 10 மீட்ரு அரை கிலோமீட்டர் தான் நடந்தே போயிட்டு வந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். தூரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பைக்கு பெட்ரோல் செலவு கொடுத்து போனீங்கன்னா அது உங்களுக்கு லாபம் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான்பா. இந்தா இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்கீங்களே, இதாங்க வேலி மரம் பையன் உள்ள இருந்து கிட்ட காட்டுறது. நல்லா பசங்க திம்பாங்க, சில பேருக்கு தெரியும், சில பேருங்க இதை பார்த்துருக்க மாட்டீங்க. முள் மோசமாக இருக்கும். இந்த முள்ளை பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக வளைஞ்சிருக்கும், கொஞ்சம் ஒரு 30 டிகிரி தெரியுதா உங்களுக்கு? எதுவும் முள் இருந்தா இருக்கா? அதனால் அந்த இலையை நல்லா கடிப்பாங்க, நாக்கில் கொட்டாமல் போடாமல் கடிப்பாங்க நம்ம பசங்க எல்லாம். இந்த கடிக்கிறானா நம்ம மூடி பையன் இந்த இருக்கா, நல்லா கிட்ட காட்டுற மாதிரி இருந்தா இருக்கு. வர திணியாடி நீ வரையாடி, என்ன வேணாமா உனக்கு? இந்தா இங்கே வர்றீ, மேலே வர்றீ. நேற்று மழை பெய்யுன்னு பார்த்தா நான் மழை பெய்யலைங்க, சும்மா சாரெல்லாம் விழுந்து விடிய காலையில் ஒரு 4 மணி 4:30 போல் ஒரு சாரம் விழுந்து பசங்களெல்லாம் மாற்றிக்கிருந்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது வரைக்கும் சாரம் லைட்டாக விழுந்துச்சு, நல்லா படுத்துட்டாங்க நைட்டெல்லாம். அப்புறம் திருப்பி விடிய காலை 4 மணிக்கு ஒரு நல்ல சாரம் விழுந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் மற்றபடி மழை எதுவும் பெரிய மழை இல்லைங்க, பக்கத்து ஏரியா தான் மழை வந்துச்சு. நம்ம ஏரியாவில் எதுவும் மழை இல்லை. இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது, மழைக்கான வெயில் தான் இது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. தொடர்ந்து 3 நாளைக்கு நம்ம இடியமின் மழை இருக்குன்றாப்புல, அதனால் நம்ம உஷாராகவே இருந்துக்கிடுவோம். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக நிறையா மஞ்சந்தி மரம் இருக்கும், அதனால தான் அந்த அக்கா கட்டியிருக்காங்களா. இதெல்லாம் மாடு ஈண்டா அதோட இளங்கொடி, அதாவது சில ஏரியாவில் சொல்லுவாங்க நஞ்சு கொடின்னுவாங்க. இது தரையிலே போடக்கூடாதுன்றாங்க, அவ்வளோ மோசமான நஞ்சுன்றாங்க. ஆனால் ஆலமரத்தில் கட்டணும். ஆலமரம்லாம் இருக்கிற ஆலமரமாக ஊரில் இருக்கிறதெல்லாம் சரி அப்படியே சாஞ்சு போச்சு, செத்து போச்சு. இந்த மஞ்சத்தி மரத்தில் நிறையா பேர் கட்டுறாங்க. நம்மளே ஒரு காலத்தில் மஞ்சத்தி மரம் கட்டின நம்ம மாடு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப மோசமானது நஞ்சு கொடின்றாங்க. அதான் மரத்தில் பிடிச்சி எல்லா ஆடு மாடும் சரி எல்லாமே மரத்திலே கட்டுவாங்க. நம்மளே சில நேரத்தில் நஞ்சு கொடி இதெல்லாம் நம்மள அப்படியே மேயும் போது கீழே விழுந்துருங்க, எங்கே விழுதுன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஆடு ஈண்டுச்சுன்னா அப்படியே மேய்ச்சலே விழுந்துரும், சொல்ல முடியாது. மாடை பொறுத்தளவுக்கு மரத்தில் கண்டிப்பாக கட்டி ஆகணும். அந்த நஞ்சு கொடி கொஞ்சம் பெருசு, அதனால் தரையில் அப்படி போடவே கூடாது. ஏதாவது மரத்தில் பிடிச்சா கட்டி வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற ஆடு மாடுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. வரைக்கும் ஒரு மகன் இருக்கானா, இவன் நல்லா வளர்த்தே தானே இருக்கான். ஒரு மழை பெஞ்சுச்சுன்னா ஒரு 2 மழையில் நனைஞ்சு நினச்சிக்கந்தா அவனை மாதிரி கோணேஜ் மாதிரி ஆகிடுவான். கால் மட்டும் வளர்ந்துருப்பான் ஆடு, ஆனால் ரொம்ப ஒடுங்கி போயிருப்பான். அதே மாதிரி தான் இருக்கானே 2 பேரும். ஒரு மழை பெஞ்சிருந்தா அவன் இப்படி ஆகிட்டான். நல்லா இருக்காங்க. இப்படி தாங்க இருந்தான் நம்ம ரோலக்ஸு. இப்படி அப்படியே கொஞ்சமாக மாறி இப்படி மாறிட்டான் பார்த்தியா. ஒரு மழைக்கு கடா மட்டும் நனைய விடக்கூடாதுங்க, நனைச்சனாலே போச்சு, திருப்பி தெரியாது. இதெல்லாம் பயவில் ஒத்த குறுக்கா, ஒத்த குறுக்கெல்லாம் ரொம்ப அப்படியே மழைக்கு தாங்காது. நல்லா சரிக்கு விளாண்டுக்க, ஏறி ஏறி இன்னொரு ரவுண்டு மேலே ஏறி பார்க்கலாம். ஏறி ஊரில் நல்லா மைக்கிலே டைனோசரஸே டைனோசரஸே ஒரு 10 நிமிஷம் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க. வெயிலுக்கு நல்லா ரொம்ப வெயில் அடிக்குது. நான் அந்த கொடி பக்கம் வந்தாச்சு, என்னென்ன பூந்து காட்டுவோம். சூப்பர் பிளேஸ்க்கு வந்தாச்சு. அடுத்து ஸ்பெஷல் பிளேஸ்க்கு அந்த பக்கம் பண்ணி இப்பெல்லாம் ரவுண்ட் அடிக்கணும். என்ன வெயில் டயத்தில் வந்திருக்கோம். தண்ணி கொஞ்சம் இதாக இருக்கான்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். தண்ணி இங்கிட்ட எதுவுமே இல்லை.
வந்த வழியிலே தான் போகணும் தண்ணிக்கு. ஆனால் இப்போ எதுக்கு இந்த கொடியில் புட்டமிச்சுக்கு அப்படியே அந்த சோனைக்கு அதுக்கும் பயவழிக்கு அப்படியே குத்தும். பசங்க எப்படி தான் மேய போகிறாங்க தெரில வெயிலுக்கு. இறங்கடா மைக்கிலே, நல்லா எது இருக்குடா, நல்லா கொடியை பிடிச்சி கடிங்கிற ஆளுக்கு ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம் அந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டாங்க. ஸ்கைஃபாலுக்கு மாதிரியே நம்ம நெத்தி போட்டுக்குவோம். அந்த ரத்தம் முடை அடிச்சுக்கிருக்கு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த செந்தட்டி தாங்க, அது கடிச்சு விட்டா நேற்று பயவுள்ள இதாக அடிக்குது. இப்போதைக்கு காலையில் வந்து கொஞ்சம் கொடி கடி கடிக்க வரேன்னா கொஞ்சம் பால் ஊறுது. கொடி சூப்பராக பால் ஊறுதுங்க. உண்மையை சொல்ல நானே மிரண்டேன். ஏன்னா நம்ம தெனாவட்டுக்கு இங்கே கரை ஏறுற வரைக்கும் நேற்று பார்த்தேன், பாலே காம்பல் இல்லை. கரை ஏறி கொட்டை ஒரு 4 மணிலேருந்து ஒரு 5:30 6 மணி வரைக்கும் மேய்ச்சல பால் ஊறிச்சுங்க. சூப்பராக நல்ல கொடி சூப்பராக இருக்குது. அந்த பாலுக்கு ஒருத்து, அதாவது முத்துன கொடி சொல்கிறேன், எல்லாம் கொடி சொன்னையாக இருக்கும். அந்த சொனை குத்திக்கிட்டே இருக்க வாயில் முத்துன கொடி இந்த மஞ்சள் மஞ்சள் இருக்கா, அதெல்லாம் நல்லா சாக போகிற கொடி. இதில் திங்க விட்டு பால் நல்லா ஊறுதுங்க. நானே மிரண்டேங்க, எவ்வளோ அளவுக்கு சத்து இருக்குது இதில். இந்த கொடி இந்த அளவுக்கு பால் ஊறும்னு நான் எத்தனை நாள் கண்ணால் பார்த்ததான் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ஊறுதுங்க. பள்ளையாடுக்கு பால் ஊறுது. கொடியாடு என்ன நான் செக் பண்ண நம்ம டைனோசரை பள்ளையாடு நம்ம தெனாவட்டத்தை நோட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், நல்லா பால் ஊறுதுங்க. எதுக்கும் நம்ம ஸ்கைஃபாலை நோட் பண்ணேன்னா தெரிஞ்சிடும் இந்த கொடியை கடிக்கும் போது பால் ஊறுது. இப்போலாம் கரெக்டாக நான் தெனாவட்டத்தை நோட் பண்ணிக்கிட்டே வந்தேன். கரெக்டாக கடிச்சு முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பார்ப்போம், கொஞ்சம் லைட்டாக பால் ஊறுதுங்க. அது போதும். கொஞ்சம் தண்ணி வேணும், தண்ணி இல்லாட்டினா கொஞ்சம் பால் ஊறாது. இன்னொரு விஷயம் என்னென்னா கொஞ்சமாவது கொடி அவ்வளோ கடிக்க மாட்டாங்க பசங்க. அதான் இங்கே பெரிய விஷயமே. சாயந்தரம் வரைக்கும் இதே இடத்துல பண்ணால் கூட மேய மாட்டாங்க. ஒரு கரெக்டாக அரை மணி நேரம் 1 மணி நேரம் தான், அதுக்கு மேலே பாடுறது கஷ்டம். ஏன்னா சொன்னா ரொம்ப குத்துது. இதில் கடிங்க டப்பு டப்புன்னு சத்தம் கேட்குதா, டப்பு டப்பு டப்புன்னு கடிச்சிக்கிருக்காங்க. ஏறி பார்த்தா பயவில் பூந்து கட்டுவாங்க. நல்லா கடிங்கிறா, அப்படி கடிங்கிறா நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஏறி நின்று போதும். ஒரு அரை மணி நேரம் கடிச்சேன்னு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு, எனர்ஜி வேஸ்ட் பண்ணி வந்ததுக்கு கொஞ்சமாவது புண்ணியம் ஆயிடுச்சு. நல்லா கடிச்சிக்க. இந்த பூவை தான் கடிப்பேன். எங்கே நம்ம கன்னி குட்டி இந்தா இருக்கா, இந்த பூவை தான் கடி. இந்தா உமிச்சி, இந்தா உமிச்சி நல்லா கடிப்போம். ஏத்த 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 உமிச்சி விழுத்துறா விழுத்துறா வாய்ப்பில் இந்தா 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 இந்த இந்தா பாரு என்ன வச்சுக்க. அட போ உமிச்சி ஏறமாட்டா ஸ்கைப்பால் இந்தா நீ கடி, இந்தா கடிப்பா நக்கு நக்குன்னு எப்படி டப்புன்னு அடிக்கிட்டா இந்த பூ பூ தான் கடிப்பாங்க. கச்சா பார்க்குற இன்னும் அவளுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, நமக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. இரு கச்சா இதராவோ உனக்கு ஒன்று எடுத்து தர்றேன். இந்தா இருக்க ஒரு நல்லா இருக்கு. இந்தா இந்தா அங்கேயே வெடிச்சிருச்சு, நீ வச்சுக்கிற அந்த எடுத்துக்க. இந்தா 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 அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். நடைய கட்டு நடைய கட்டு நடைய கட்டு போங்க. இன்னும் அந்த இருக்க கூடியில ஏறி நல்லா தின்னுங்க. நேராக போ, நேராக போனால் நேராக போவாங்க, வேறு பக்கமே கிடையாதுன்னு பாரு. நேராக நடக்கிறாங்க. இரா நெத்தி போட்டு மகனே உனக்கு கொடுக்குறேன்டா, திரா தின்றா நல்லா. இது வந்து கூவா குழண்டுவாங்க எங்கள் ஏரியாவில், உங்கள் ஏரியாவில் என்ன சொல்கிறாங்க தெரியல. இது நல்லா சத்து கெடா குட்டியில் வெயிட் நல்லா ஏறும். இதெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வா சரசே, அதான வார்த்தை மோகம் முடிச்சு வந்துட்டேன். நீ எப்படி ஆள் டைனோசரசு தின்னு, நீ போய் என் பையன் தின்னு. இந்த ஒரு ஆடு தாங்க இப்போதைக்கு நல்லா பச்சை பசேன்னு கோரப்புல்லு. இது கூட நல்லா வாடிருச்சு. இதான் ஒன்று உங்களுக்கு பச்சை பசேன்னு தெரியுதா? இது ஒன்று தான் இப்போதைக்கு பை விலைக்கு பச்சை காட்ட முடியும் தாயாடுகளுக்கு, மற்ற எதுவுமே இல்லை. இதோட சரி, இதுக்கு அங்கிட்டு நம்ம போய் பார்க்கல, பார்ப்போம் ஒரு தடவை. எனக்கு அவர் தண்ணி தாகத்துக்கு ரொம்ப அப்படியே தேடுறாங்க. நேற்று பேஞ்ச ஒரு சாரலுக்கு பாறையில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி நிற்கிது. அதை பிடிச்சி குடிச்சிக்கிருக்கா, ஒன்றும் இல்லை. இங்கிட்ட ஒரு பள்ளம் இருக்குது. இதை தாண்டி நம்ம இதோட இந்த பாறையை தாண்டி போனது கிடையாது. இங்கிட்ட இருக்குன்றாங்க, ஆனால் தண்ணி இருக்கான்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. நானும் இன்னும் ஒரு நாள் கூட போனதில்லை. போய் பார்க்கணும் என்னைக்காவது ஒரு நாள். ஆனால் இன்றைக்கி எப்படின்னு தெரியல. இன்றைக்கி நல்லா மேற்கு பக்கம் நல்லா மழை இறங்கிருக்கு. பார்த்தா தெரியுதா? ப்ளூ கலர் இருக்கா? நல்லா ஒயிட்டாக இருக்கா? நல்லா ப்ளூ கலர் இருக்கா? மழை இறங்கிருச்சுங்க. கரெக்டாக மணி 3 மணி ஆகுதுங்க. மழை பெய்ய குமுறிக்கு இருக்குது, டம்மு டும்முட்டுக்கு இருக்குது. இன்றைக்கெல்லாம் மழை சொல்ல முடியாது. மேற்கு பக்கம் கிழக்கா அப்படியே ஆடி காற்று நேராக கிழக்க தான் வரும். கண்டிப்பாக இன்றைக்கி மழை ஒரு நினச்சாலும் நினச்ச விட. இன்றைக்கி வந்தாச்சு. முன்னாடியே 1 மணிக்கு வந்தோம், 3 மணி ஆச்சு. நல்லா கொடி காய்ச்சாங்க. இந்த திருப்பி கோரப்புள்ள கடிச்சாங்க. கோரப்புள்ள தண்ணி தாகத்துக்காக கடிக்கிறாங்க. கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதில் ஒட்டியிருக்கும். அதை கடிக்க கடிக்க தண்ணி தாகத்துக்கு சமாளிக்கிறாங்க. போய் தண்ணிக்கு விடணும் அந்த பள்ளத்தில். அதுலேயும் போய் பார்த்துருந்தா முட்டு தான் தண்ணி இருக்கும். எங்கிட்ட இன்றைக்கி வரைக்கும் ஓட்டலாம். கரைக்கு அந்த பக்கம் வர போயிட்டாங்க. பயவுள்ள பார்டரை கிராஸ் பண்ண போகிறாங்க. அங்கிட்டலாம் போகக்கூடாது. போனாங்கன்னா அப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை வந்துடும். வர இங்கிட்டு தாண்டி போயிட்டாங்களா? இங்கே தான் நிற்கிறாங்களா? இங்கே தான் நிற்கிறாங்க. எங்கிட்டும் போகலை. நல்ல வேலை. வண்டி ஓட்டி தேடி பார்க்கும்போதெல்லாம் நல்லா சரியான மழை பெஞ்சிக்கிருக்கு. மழையவே காணாம மழை பொத்தி விட்டது. அப்படியே இங்கே இறங்கின மழை அப்படியே நேராக அப்படி போகுதா இல்லை இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு நேராக வருமானு தெரியல, சொல்ல முடியாது. நம்மளும் இன்னும் தண்ணி விடாமல் இருக்கோம். மழை பெய்யறதுக்கு முன்னாடி தண்ணிக்கு விட்டால் கொஞ்சம் நல்லா குடிப்பாங்க. மழை பெஞ்சுன்னா தண்ணி குடிக்க மாட்டாங்க. அப்புறம் இவ்வளோ தூரம் மேய்ச்சும் புண்ணியம் இல்லாமல் போயிடும். வாருங்க ஸ்கைப்பால. ஏ ஸ்கைப்பாலு, நானே 4 மணிக்கு சாப்பிட்றேன். சரி இவங்களுக்கு மழை வரப்போகுது, சீக்கிரம் சாப்பிடு, லேட்டாக கூட சாப்பிட்டுக்கிறோண்டு. எனக்கு சண்டை போடுற அம்புட்டு கொடி இருக்காது, போய் தின்று. ஏ ஏ யாத்த நான் சாப்பிட போறேன், பசிக்குது எனக்கு. ஏ எனக்கு பங்கு கொடுத்துட்டு தெனாவட்டு வேற வந்துட்டாங்க. அவளுக்கு கொடுத்துட்டு எனக்கு கொடுக்கணுன்றா. ஆளை விடுங்க சாமியில நான் வந்து உட்காந்து தப்புடா. ஊரா ஏய் தெனாவட்டு ஓடி போயிரு. ஏய் ஏய் பர்றா. ஏ யாத்த ஏய் குருடா சாப்பிடுடா, பசிக்கு ரொம்ப பசிக்குது. இங்கே பின்னாடி விட்டு போயிரு. எனக்கு கொஞ்சம் குருடா, அவளுக்கு ஒரு பங்கு எனக்கு ஒரு பங்குன்றா. ஆளை விடு சாமி போய் மேய். என்ன என்ன ஓடி பிடிச்சலாம் நினைக்கிறீங்க? தண்ணி தாக எடுக்கலையா? வாங்க ஓடியா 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 தண்ணி குடிச்சிட்டு கிளம்பலாம் கிளம்பலாம். வழி விடுங்கடா, முன்னாடி போகிறவங்க சீக்கிரம் ஏறுங்கடா. மழை வர போகுது, குமுறிக்கு இருக்குது. போய் தண்ணியை குடிச்சிட்டு திருப்பி ஒரு தடவை கரையில் விடணுங்க. அப்போ தாங்க இந்த மழை கிட்ட வந்துருச்சு. சொல்ல முடியாது, வந்தாலும் வரலாம் வராட்டி. ஏறு ஏறு. யாரு கீழே விழ போறா? சேனா குட்டிலாம் பார்த்து ஏறு. சின்ன வளர்ச்சியை பார்த்து நெல் தெனாவட்டே பார்த்து ஏறு. வயசான காலத்தில் ஆத்தே கச்சா பார்த்து அத்தே விழுந்துற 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 விழுந்தா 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 பார்த்து பார்த்து இங்கிட்டலாம் பார்த்து ஏறி. குமரி குமரி நீயே விழுந்துக்கு இருக்க குமரி. ஏறு கருவச்சே சின்ன குட்டின்னு தான் ஏறு ஏறு மழை ஏறு. அவ்வளோ ஏறு ஏறு. சட்டு புட்டுன்னு தண்ணியை குடிங்க. நல்லா சூடு இல்லாமல் இருக்குது. கடைசி தண்ணி, இதை விட்டால் தண்ணி எங்கேயுமே கிடையாது. என்னன்னு தெரில. தண்ணி குடிச்சு நம்ம வந்ததுலேருந்து நம்ம நெத்தி போட்டு அந்த இடத்துல படுத்து கிடந்தா இப்போ தான் ஒரு மாதிரியா இருக்கா. ரொம்ப தலையை தொங்க போடுறா, என்னன்னு தெரில. காதை காட்டு, காது சூடாக தான் இருக்குது. புதற்குள்ளே மேய்க்கிறது, அதுக்கு தான் இதுக்கு காதை செக் பண்ணி பார்க்கணும். மந்தமாக தலையை வளைக்கிறாங்க, வளைக்கக்கூடாது ஆடு. பார்ப்போம் எப்படின்னு போக போக. காற்று வருதுங்க, காற்று வர சத்தம் அடிக்கிற சத்தம் அப்படியே கேட்குதுங்க. ஆடி காற்று சத்தம். ஆடி காற்று வருதுன்னா மழை இழுத்துக்கு வருதான்னு தெரியல. ஆனால் இந்த ஊரில் நம்ம ஸ்கைஃபால் ஊரில் நல்லா மழை பெய்யுதுங்க. மழையில் அதான் மழை வந்து கொண்டு இருக்கிறது. எல்லாரும் மேய்ஞ்சிக்கிருக்காங்க. ஆனால் நெத்தி போட்டு மேயலைங்க.
விஷக்கடி மாதிரி தான் தெரிகிறது. இந்த கண்ணை கண்ணா பொத்துறா, கண்ணு காது இதெல்லாம் ஊது தான் தெரில, ஊதும் போதே தெரியும் பயவுள்ள காதை அறுத்தோன்னு. என்ன இப்போ இப்போதைக்கு பண்ண முடியாது, வீட்டுக்கு தான் போகணும். மழைகள்லாம் எனக்கு கிட்ட நெருங்கி இருக்குது. 5 மணிக்கு அப்படி மழை வந்துடுங்க. 4 மணி ஆயிடுச்சு, இன்னும் 1 ஹவரில் சொல்ல முடியாது மழை வந்துடும். நான் அதுக்குள்ளே சார் இன்னும் ஒரு மேய்ஞ்சா நல்லாயிருக்கும். இன்றைக்கி பால் குடிக்க விடக்கூடாது பிள்ளைகளுக்கு, காதை அறுத்து விட்டு தான் குடிக்க விடணும். இந்த பக்கம் பெய்கிற மழை வந்து தெற்கம் பெய்யுறது ராஜபாளையம் பக்கம், விருதுநகர் இந்த பக்கம் அப்படி நேராக போகுது. இங்கிட்டு பெய்யுறது எல்லாமே அப்படியே தேனிலேருந்து பெரியவங்களாம் உசிலம்பட்டி அப்படியே ஏறி அப்படி போகுது. ரெண்டு மழையும் சேர்ந்து நேராக முட்டிட்டு அப்படியே அபோட்டா அங்கிட்ட வந்துச்சுக்க. அப்படிட்டா ஜோலி பிடிச்சி டண்டனாக்கா ரொம்ப நல்லா மேயிறாங்க நம்ம நெத்தி போட்டு. எனக்கு தெரிஞ்சு அப்போ மேயாத காரணம் நேற்று சரியான தூக்கம் இல்லை, பயவலைக்கு உறக்கம் இல்லை. நேற்று நைட்டு சரளா வலிஞ்சு உறக்கம் கட்டதுனால அப்படியே படுத்து படுத்து இதெல்லாம் எந்திரிப்பாங்க, அந்த மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா மேயிறா, பார்ப்போம். எந்த வித இது இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். சரி நண்பா, மழை வந்து கொண்டிருக்க காரணத்தினால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க எப்பயும் போல் டிங்கின்னு ஒரு லைக்கை போட்டுட்ருங்க. பாருங்கள் குமுறுதான், அந்த சத்தம் உங்களுக்கு கேட்காத நினைக்கிற தூரத்தில் இருக்குது. சீக்கிரம் ஓடி போயிடுறா, அப்புறம் நனைஞ்சிடாதா, நம்ம என்ன சொல்லாதாரான்றது. நம்ம பசங்க இப்போ நல்லா விழுந்து விழுந்து மேய்ச்சிக்கிருக்காங்க. சரி, நனைய விடாமல் கொண்டு போவோம். கெட்டாலும் நனைஞ்சுன்னா அப்புறம் ரொம்ப இதாயிரும். ஏன்னா இப்போ விற்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு, கெடாக்களை விற்கணும். சரி ஓகே பாய், வரட்டா. அவ்வளோ தூரம் கூட்டுக்கு வந்துட்டு 1 கிலோமீட்டர் வேகமாக கூட்டுக்கு வந்தா இங்கே வந்து நின்றுக்கிட்டாங்க. மழை வர இன்னைக்கு சம்மந்தமே இல்லாமல் அடிச்சு வந்து இருக்குங்க, காற்றோட வருது. அசால்ட்டாக இருக்காங்க. நனைய விடக்கூடாதுன்னு நினச்சேன். தளபதி நனைய போகிறாங்க, நீ நனைய போறியே, நீ அசால்ட்டாக தெரியுங்க. அழுது மகதான் முதல்ல அப்படி ஓடியா ஓடியா மழை வருதே, நனைய போகிற, நனையாமல் வீட்டுக்கு போயிருந்தோம், இல்லாட்டி கூது அடிக்க போகுது உங்களுக்கு. உன் குட்டிமா மகன் எங்கே ஏறி விளையாடுறா, அவர் நல்லா ஜாலியாக இருக்கு. ஏய் கீழே இருக்கு பார்த்து பிங்கியா விழுந்துடாத. கொஞ்ச நேரம் எங்கே வந்து மஞ்சள் தின்றாங்க, வேகமாக ஓடியாராங்க. ஏத்தா விழுந்துடாதே விழுந்துடாத.